காயத்தோட போச்சு, காலுகை உடைஞ்சிருந்தா இந்த எவன் கட்டுவான்? ஆமாங்கிற வாங்க.
நல்லா இருக்காளா?
நல்லா தான் இருக்கா.
அப்பையில இருந்து சொல்ற வாடி நம்ம வீட்டுக்கு போவோம் போவோம்னு ஆயி மவளும் ஒரே புடிவாதம் பண்றீங்களாடி.
கிணத்துல விழுந்து பயந்து போயிருப்பா.
ஆமாயா.
முனியாண்டவர் கோயிலுக்கு கூட்டு போய் மந்திரிச்சுக்கிட்டு வாங்க.
அப்பாயி வலிக்குது. பார்த்து தண்ணி அரைச்சிருந்துருக்கணும். திமிரு ஆயிக்கு உள்ள திமிரு அப்படியே இருக்கு.
மாப்பிள, என்னைக்கு இவங்க கையில அருவா பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ இனிமே உன்னை அவங்க நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. நீ செத்து என் தங்கச்சியை முண்டச்சியா கூட்டு போய் என் வீட்டில் வச்சு அழகு பார்க்க என்னால முடியாது. அவனுங்களை நான் போட்டுறேன். கேஸ் என்னன்றதை நீ நடத்து.
நீங்க எதுக்கு மச்சான் உள்ள போறிய? சொன்னா செஞ்சுட்டு உள்ளர போறதுக்கு 1000 பயலும் இருக்கானுவ. அப்பா தான் கெடுக்கிறவோ, கூட்டாளி புள்ள எதுவும் செய்யக்கூடாதுங்கிறவோ. இல்லாட்டினா அவன் கதையை எப்போ முடிச்சு விட்டுருப்பேன்.
அவனே ஒரு களவாணி பைய, அவன் கூட்டாளித்தனம் வந்து உங்க அப்பாருக்கு நிறைய போதா? உங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு மாப்பிள, இனிமே அவர் பேச்செல்லாம் கேட்காத.
மகானே, யாரை பார்த்து களவாணி பையன் சொன்ன? யாரடா களவாணி பையன் சொன்ன? உன் குடும்பம்னா களவாணி பையன் குடும்பம். ஒட்டையை நான் கட்டிக்கிற முறை ஒப்பாட்ட வந்து பொண்ணு கேட்டேன். கடை மாடு மேய்க்கிற நொண்டி பையன் குண்டை குட்டில வந்து பொண்ணு தர மாட்டேன்ட்டாவோ. என் மச்சாட்ட போய் சொன்னேன். அவதான் அவன் ஊடு புட்டு ஒட்டையை விட்டு கல்யாணம் பண்ணி விட்டாவோ. உனக்கு தகுதி இல்லைன்னு மச்சான் பொண்ணு தர மாட்டேன்னு சொன்னாவோ, அந்த தகுதியை நான் ஏற்படுத்தி தரேன்னு சொல்லி அவ சொல்வாக்குல என் அம்மா பட்ட யூனியனுக்கு சேர்மன் ஆக்குனாவோ. அதுக்கப்புறம் தான் காரை வீடு நிலம் நீட்டி தோப்பு துறவு வண்டி வாகனம் எல்லா வசதியும். வசதி வர வரைக்கும் ஒப்பா பேசாம இருந்தாவோ. அதுக்கப்புறம் தான் உறவு கொண்டாடினாவோ. இப்ப என் மகனுக்கு அவன் மவளை கொடுத்துருக்காவோ. காசு இருந்தா உறவாடுறது, காசு இல்லைன்னா ஒதுக்கி வைக்கிறது இல்லடா எங்க சிநேகிதம். எங்க சிநேகத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? 40 வருஷ சிநேகிதம்டா. மாசானே, உன் தங்கச்சிய பார்க்க வேண்டியா, 4 நாள் தங்குனியா, கறி சோறு தின்னியா, ஊரை பார்க்க போனியான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வெட்டிக்கரை பேசி எங்களை எடுத்து கொலையில விட்டுட்டு போக கூடாது, புரியுதா? ஐயா, இவன் பெற்ற கேட்ட ஆடணும்னு வையே, பதவி சொத்து சுகம் எல்லாம் பறி போய் வெறும் பயிலா நம்ம முற்றண்டில தான் நிக்கணும். இங்க பார், ஓமணி தப்பு இருக்கு. இந்த பிரச்சனை இதோட விடு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். மச்சான் வாங்க மச்சான், போலீஸ் அம்சம் அடக்கும் முதல்ல.
இங்க பாத்தியா?
என் மவன் இப்படிலாம் பண்ணுவான்னு நான் நினைக்கல மாப்பிள்ள. ஊர் பயல கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிவிட்டான். அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் மாப்பிள்ள. இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சிடுங்க.
அட விடுங்க மச்சான், இதுக்கு போய் நீங்க என்ன பண்ணி போயிட்டு இருக்கியா?
நாயகம், இனிமே அவனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் அவனை கண்டிச்சிடுறேன். அதே மீறி அவனால் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்க, நான் அவனை குத்திவிட்டு ஜெயிலுக்கு போயிடுறேன்.
பாட்டியாடா பாட்டியாடா, இதான் என் மச்சான். போய் வேலையை பாருங்க போங்க.
உங்க அப்பா உன்னை பலி கொடுக்க ரெடி ஆயிட்டாரு, பாத்துக்க.
ஏய் நில்லு.
நீ என்ன பண்ண போறியா? என்ன எதுக்கு இப்ப பார்க்க வந்தியா?
தவறி கிணத்துல விழுந்துட்டேன்னு சொன்னாவோ? பார்க்க வந்தா பெரிய இவ்வா மாதிரி பேசுற.
வேற எப்படி பேச சொல்றியோ? கொலை பண்ணிட்டு காலம் பூரா ஜெயில இருக்க போறியோ? உங்களுக்கு எதுக்கு காதல்? நேத்து எங்க மாமாக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சு, எங்க மாமி பாப்பா எல்லாம் ஐயோ நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. என் மாமா தான் எனக்கு எல்லாமே. அவ்வளவு கொல்லணும்னு நினைக்கிறேன், உங்களை போய் காதலிச்சேன் பாருங்க.
இப்போ உன் மாமனை கொல்ல வந்ததான் உனக்கு வலிக்குதா? அவ்வ மட்டும் ரொம்ப யோக்கியமா என்ன? இங்க பாரு, என் மேல உள்ள கோபத்துல என் ஃப்ரெண்ட் அடிச்சு ஜட்டியோட ஓட விட்டாவோ. அவன் என்னன்னா கழுத்து எடுத்துட்டு சாவ போயிட்டான். செத்து இருந்தா இன்னைக்கு அவன் குடும்பம் ரோட்டில் நின்று இருக்கும். அதை பத்திலாம் உனக்கு கவலை இல்ல. யார் எக்கெடுக்கிட்டு போனாலும் உன் மாமன் மட்டும் உனக்கு நல்லா இருக்கணும். இங்க பாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன நீ காதலிக்கணும்னு அவசியமே இல்ல. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.
இதெல்லாம் கேட்கறதுக்கு பதிலா நான் கிணத்துல குதிச்சப்பவே சேர்த்திருக்கலாம்.
ஏய், என்ன சொல்ற? கிணத்துல குச்சியா? எல்லாரும் நீ தவறி விழுந்ததா சொல்றாவோ?
10 வருஷமா கிணத்துல தண்ணி தூக்குறேன்னா தவறி விழுந்துருவேனா?
அப்புறம் எதுக்கு?
கிணத்துல குதிச்சா உயிர் போகுமா போகாதான்னு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
வார்டு 15 சுயேட்சை வேட்பாளர் பாண்டித்துரை 500 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார்.
பாண்டித்துரை சேர்மன் ஆயிட்டான், வீட்டு எடு கொண்டாடு.
உனக்கு பசுமை வீடு கட்டி தர சொல்றேன்.
துப்பு கட்ட விட ஒரு குந்தாணி வேணா போடா குடிகார பையல.
ஐயோ, ஏன் பொண்ணா போறான்? முத்தம் கொடுத்தா கொடுத்தா ஒரு வயசு பிள்ளைக்கு கொடுக்க கூடாதா? போய் போய் சாக போற கிழவிக்கு முத்தம் கொடுக்குற. டேய்.
ஏ தஞ்சரையார் பேத்தி, என் பங்காளிக்காக காத்திருக்க, அவெல்லாம் வரமாட்டான்.
குடிச்சிட்டு உளராதியோ, மரியாதையா இங்கிருந்து போயிருங்க.
நானா வளர்றேன்? என்ன தெரியும் அவனை பத்தி உனக்கு? பொய் சொன்னாதான் உண்மையான காதல்னு வசனம் பேசுனான்ல, அதெல்லாம் அவனை கவுக்கிறதுக்காக தான். நீங்க ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சது, கட்டி பிடிச்சது எல்லாம் என் பங்காளி போன்ல இருக்கு. உன் மாமன்கிட்ட டீல் பேச தான் இதெல்லாம். ஏதோ நல்ல நேரம் அவன் தானாவே சேர்மன் ஆயிட்டான். இருந்தாலும் குடும்பத்துக்கு வச்சோம்ல ஆப்பு. எங்க டிராமா தெரியாம உருகி உருகி love பண்றாங்களா love. போ போ.
வாழ்த்துக்கள்ண்ணே.
வாழ்த்துக்கள். சேர்மன் ஆனதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக நிறைய பண்ணியிருக்கேன். இந்த மணல் குவாரி மேட்டரை மறந்துடாதையோ, நமக்கே பண்ணி கொடுத்துருங்க.
இதெல்லாம் சொல்லணுமா? கண்டிப்பா செஞ்சிருவோம். முதல் வேலையே அதுதான்.
நல்லதுண்ணே, வரேண்ணே.
ரொம்ப நன்றி. ஏய் நிறுத்துறா, என்னாச்சு உனக்கு? போன் அடிச்சா எடுக்க மாட்ற?
நான் உங்கள்ட்ட பேச தயாரா இல்ல. பஸ் எடுப்பீல எடுக்க மாட்டியலா?
ஏய் கயல், கயலு நில்லுங்கிறல்ல, சொல்றத கேளு.
கையை விடுங்க. என்னை தொடர்றதுக்கு இனிமே உங்களுக்கு எந்த அருகதையும் இல்ல. எங்க மாமாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற சண்டையில என்னைய பலிக்கடவாக்கி அசிங்கப்படுத்திட்டியல. இனிமே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கையில் செத்துட்டா.
சீச்சி, இல்ல இந்த நான் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல.
நடிக்காதீங்க. உங்க திட்டமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேலும் என்னை ஏமாத்தாதீங்க.
உன் மேல சத்தியமா இல்ல இந்த.
இல்ல இல்ல, போனை கொடுங்க. நல்லவன் தானே நீங்க, கொடுங்க. ம், இனிமே என் முகத்திலையும் முழிக்காதீங்க.
அட்சயா மேல வீட்டுல இருக்கா, சாமி கும்பிட கூட்டம் சொல்லுங்கப்பா.
கூப்பிட சொல்கிறேன், கூப்பிட சொல்கிறேன்.
ஐயா பெரியா
வரேன்டா. ஏன்டா முருகா தாமசம்?
ஐயா, நேற்று காடு வெட்டியார் ஐயா பையனை யாரோ வெட்டி விட்டாவோ, ஊரெல்லாம் ஒரே சண்டையாக இருக்கு. அதான் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும், இப்போதான் போய் பார்த்து வந்தேன்.
நல்லா இருக்காவளா?
நல்லா இருக்காவோ, நல்லா இருக்காவோ.
வரையா.
அப்புறம் சாயந்தரம் பொண்டாட்டி வர சொல்லி சாணியெல்லாம் அள்ளி விட்டு மாட்டு ஓட்டையை சுத்தம் பண்ணிட்டு போக சொல்லு.
ம் ம் ஆகட்டையா.
ம் ம். பொங்கலோ
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல், பொங்கலோ
பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
அரிசி போடுங்க, நல்லா கிண்டி விடு ராணி.
இந்தாய், நீயும் போடு.
நான் செஞ்சது பெரிய தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. அதை மன்னிக்க கூடாதா? வெட்டுப்பட்டு சாக கிடந்தேன், ஊரே என்ன பார்க்க வந்தது. ஆனா நீ வரல. நானாவது உன்னை பார்க்கலான்னு தான் இங்க வந்தேன். ஆனா நீ பார்க்காத மாதிரி போற. நான் என்ன பண்ணாதான் நீ நம்புவ? சொல்லு, அதை செய்யறேன். விளையாட்டாதான் காதலிக்க ஆரம்பிச்சேன். ஆனா நீ இல்லாம இப்ப என்னால இருக்க முடியல.
காதல்ல ஏதாவது பண்ணாதான் நம்பிக்கை வருங்கிறது பொய். அது தானா வரணும். அது இனிமே எனக்கு உங்களை மேல எப்ப வரும்னு தெரியல. ஆனா ஏன் காதல் உண்மையானது. அது போதும் உங்களை கூட வாழறதுக்கு. எப்போ உங்க கூட சண்டை போட்டுட்டு போனேனோ அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது நான் உங்களை எவ்வளவு காதலிக்கிறேன்னு. என் காதல பொய்யாக்க நான் விரும்பல. நீங்க காதலிச்சாலும் காதலிக்காட்டியும் உங்க கூட வாழறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். தம்பி குடி.
ஐயா, இந்த தட்டை கொடுத்துட்டு மாட்டை வந்து குடு.
இந்தா. அப்படியே தம்பி வைடா. ஆ வரட்டுறா.
என் மேல இருந்த கோவம்லாம் போயிருச்சா?
உனக்கெல்லாம் ஒரு காதல்.
போதும் போதும், தனியா விட்டுறியா?
உங்க ஊருக்கு வெளியே இருக்கிற ஒத்த பாலத்துட்டு நிக்கிறேன், வா.
நான் அங்கெல்லாம் வர முடியாது. முடிஞ்சா நீங்க வேணா எங்க ஊருக்கு வந்து பாருங்க.
சவால் விடுற? உன் வீட்டுக்கு எய்த்தாப்புல தான் நிக்கிறேன், அப்படியே எட்டி பாரு.
பொய் சொல்லாதீங்க, நீங்க இங்கெல்லாம் வரமாட்டிய.
நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. சரி, நீ இப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருக்கன்னு நான் சொல்லிட்டான்?
சொல்லுங்க பாப்போம்.
ஆரஞ்சு கலர் தாவணி, ஊதா கலர் ஜருக போட்ட ஜாக்கெட்டு, அதே கலர் பாவாடை. கரெக்டா?
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றியா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்ல. நான் இப்போ உன்னை உடனே பார்க்கணும்.
எங்க வீட்டு பக்கத்துல ஒரு சந்து இருக்குல்ல, அங்க வந்துருங்க.
சந்துக்கிட்ட தான் வந்துகிட்டு இருக்கேன்.
அப்படியா?
டேய் நீ போடா, நான் வர்றேன்.
ஏய் உத்தராறா.
ம். எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை நான் பார்க்க உன் ஊருக்கு வந்திருக்கேன். ஒரு முத்தம் கொடுக்கலாம்ல? இப்போ முத்தம் கொடு கொடுன்றல. இப்போ நீ கொடுக்குறியா இல்லை நான் கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் முடியாது.
ஏய் நில்லு, ஏய் ஏய் நில்லுங்கிறல கயல். என்ன?
கொலையறுத்த வேற வந்துட்டான், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையா?
நடந்துட்டாலும் அதான் ஊரு நாரி போச்சே.
உனக்கு எப்படி இந்த தைரியம் வந்துச்சு? எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? எப்படி? நான் புருஷனை இழந்து 15 வருஷம் ஆச்சு.
ஏக்கா ஏக்கா என்ன பண்ற?
இந்த வீட்டு வாசப்படியை தாண்டவ மான மரியாதையோட வாழ்ந்துட்டு இருந்தேன்.
ஏ விட, காலேஜ் போற பிள்ளைய கண் வச்சு வளைக்க யோக்கியம் கடைசி விட, நான் பாத்துக்கிறேன்.
நீ அதையெல்லாம் கெடுத்துட்டியடி பாவி. நீ வேண்டாம், செத்து போ.
இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுதா? இப்படியே உட்கார்ந்தான்னு அர்த்தம். ஒரு வாட்டி மிஸ் ஆனான்னா மறுவாட்டி நான் தான் போட்டேன்னு சொன்னா வேண்டான்னு சொன்னியா? இப்ப பாத்தியலா வேலையை காட்டிட்டானா என்ன பண்ண போறீங்க?
என் அப்பா மட்டும் மான மரியாதையெல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டியடி. நீ நல்லா இருப்பியா? அப்பா ஏப்பா இப்படி உட்கார்ந்துருக்கியோ? அவ வேண்டாப்பா, அவளை வெட்டி போட்டுடுங்கப்பா, அவ நமக்கு வேண்டாம்.
இந்த பள்ளி ஊரனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நம்ம ஊருக்கே பார்க்க வந்திருப்பான். அடி போடி போ கத்தவள, இனிப்ப இழுக்காமையா எறும்பு வரும்.
துரை, டேய் பாண்டித்துரை, நான் உனக்கு எதுவுமே சம்பாரிச்சு வைக்கலன்னு நீ என் மேலே கோவமா இருக்க. என்ன பண்ணுறது, என் காலை கொடுப்புன நான் தொட்டதெல்லாம் தொலங்கலை. அடுத்தவளை ஏமாற்றி சம்பாதிக்க என் மனசாட்சி இடம் கொடுக்கல. நான் செய்கிற பாவத்தால் என் தலைமுறையை பாதிச்சிடக்கூடாதுன்னு பார்த்தேன். அதனால் நீ இப்போ என்ன சாமர்த்தியம் இல்லாதவன்னு சொல்கிற. சரி பரவாயில்ல, உனக்கு என்னை பிடிக்காமலே போகட்டும். இன்னைக்கு வரைக்கும் உங்ககிட்ட நான் எதுவுமே எதிர்பார்த்ததில்லை. நீயும் அப்படித்தான். ஆனால் இப்போ உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், அந்த பிள்ளைய மறந்துரு. இந்த ஒரு தடவை சேர்மன் பதவியை ராஜினாமா பண்ணிரு. இல்லைன்னா தஞ்சிராயன் செத்துருவான்டா. அதை என்னால் பார்க்க முடியாது.
அவன் நமக்கு நிறைய செஞ்சிருக்கான்டா. உனக்கு பிடிக்கலனாலும் பெத்த கடமைக்கு எனக்கு கொல்லி வைப்பல்ல, அதுவா நினச்சதை செய். உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா.
கையை கீழே போடுங்கப்பா. நீங்க போய் என்ன கும்பிட்றியோ? நான் அந்த புள்ளைய மறந்துடுறேன். சேர்மன் பதவியும் ராஜினாமா பண்ணிடுறேன்.
வாங்க மச்சான்.
மாப்பிள, ஏதோ கெட்ட காலம் இப்படிலாம் நடந்துருச்சு. இனிமே என் மாமன் உன் பேத்தி வாழ்க்கையில் குறுக்க வரவே மாட்டான். இன்றைக்கே சேர்மன் பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன்னு அவனே சொல்லிட்டான். என்றைக்குமே என்னாலேயோ என் குடும்பத்தாலேயோ உன்னை தலைக்குனிய விட மாட்டேன் மாப்பிள. கவுன்சிலர்கிட்டலாம் பேசிட்டேன், உன் பையனை போய் பதவி ஏற்றுக்க சொல்லு.
என்ன அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சமாதானம் பேசுகிறேன்னு வந்துக்கிட்டு கடைசியில் அவமானப்படுறது என்னமோ நம்ம தான். பார்த்துக்குங்க.
இப்போ செய்யு, இப்போ செய்டா. அவனை பொண்ணையும் விட்டுட்டோம், பதவியும் விட்டு கொடுத்துட்டோன்னு மச்சானுக்கு நம்ம மேலே சண்டையும் வராது. அம்மாப்பேட்டை யூனியன் ஆஃபீஸ் வாசலில் வச்சு அவனை ரெண்டா கிழிச்சேரிடா. 30 வருஷமா நான் சேர்மன், இன்னைக்கு நீ சேர்மன். இன்னும் 20 வருஷம் கழிச்சு உன் புள்ளதான் சேர்மன் ஆகணும் அம்மாப்பேட்டை யூனியனுக்கு. வேற அவனுக்கு அவருன்ற ஆசை வந்துன்னு வச்சுக்க, இந்த கொலை தான் அவனுக்கு ஞாபகத்துக்கு வரணும். இந்த தடவையும் தவற விட்டணும்னு நிற்காத, புரியுதா?
சரிப்பா.
இவ்வளோ வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டு வையே, அடுத்த வாரம் சிஸ்டம் உனக்கு கட்டி வச்சிடும்.